Hello guys, so Siragadikka ஆசையில் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாரோட மைண்டில் இருக்கிறது ஒன்றே ஒன்று தான், மனோஜ் மாட்டுவானா மாட்டானா? ஆக்சுவலி எல்லாருக்கும் வந்து மாட்டணும் அப்படின்னு தான் ஆசையாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கும் அப்படி தான். ஸோ ஸ்ருதி பல குரலை வச்சு நம்ம முத்து ட்ரை பண்ணுறாரு. அப்போவும் பார்த்தா மனோஜ் வந்து மாட்டலை. அதே மாதிரி முத்து வந்து இது மாதிரி சொல்கிறேன், எங்கள் அம்மா ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னா அது கண்டிப்பாக பார்வதி ஆண்டிக்கு தெரியாமல் இருக்காது. ஸோ பார்வதி கிட்டேயும் கேட்குறாங்க. அது நாளை வருவதில் வந்து இன்ஃபோ கொடுக்குற மாதிரி தான் இருந்தது. பட் ஆனால் விஜயா வந்து நிறுத்திட்டாங்க. ஸோ ரொம்ப குழப்பமாக இருக்குது, மனோஜ் மாட்டுவாங்களா மாட்ட மாட்டாரான்னு. சீக்கிரம் மாட்டினா நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு என்ன ஒரு நம்பிக்கைன்னா, முத்து வந்து எப்படியாவது கண்டுபிடிச்சிருவாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. ஸோ மனோஜ் மட்டும் இந்த விஷயத்தில் மாட்டினானா சண்டை சும்மா பயங்கரமாக வரும். அதுக்கு தான் எல்லோரும் வெயிட் பண்ணுறோம்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் நான் இன்றைக்கி எபிசோடு வந்து நம்மக்கிட்ட ஹாட் ஸ்டார்லாம் இல்லை. ஸோ நான் அப்படி பார்க்க மாட்டேன். சப்போஸ் யாராவது பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்களுக்கு மனோஜ் மாட்டணுமா இல்லையா அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள்.